எம்பி பல தடவை எம்பியாக இருக்கார் பழனிமாணிக்கம். இது வரைக்கும் எந்த இதுவும் செய்யலை.
மகளிர்கள் எல்லாமே சேர்ந்து பிஜேபி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்கு.
ஒரு 35,000 40,000 ஓட்டு உள்ள பஞ்சாயத்து. இந்த பஞ்சாயத்துக்கு வந்து எம்பி வர எம்பி ஆதரவு கொடுத்து நாங்கள் ஜெயிக்க வைக்கிறோம்.
தஞ்சாவூர் நாடாளுமன்றத்துக்கு 6 முறை எம்பியா இருந்தவர் திமுக சேர்ந்த பழனிமாணிக்கம். வெற்றி பெறுவது ரொம்ப கடினம். ஏன்னா தஞ்சை மக்களுக்கு ஒண்ணுமே செய்யல.
நிறைவேற்றிருக்காங்க, பட் முழுமையா நிறைவேற்றல. பாரதிய ஜனதா கட்சி சொல்லதை கரெக்டா செஞ்சிருக்காங்க.
நாங்க எம்பி பார்த்ததே கிடையாது இது வரைக்கும்.
தஞ்சையில இருந்த முக்கியமான இடங்களை அவரோட பேர்ல வாங்கி போட்டுட்டது தான் அவர் செஞ்ச மிகப்பெரிய சாதனை.
எலெக்ஷன் அப்போ ஓட்டு கேட்டு கேம்பெயின் பண்ணிட்டு வருவாங்களே ஒழிஞ்சு அதுக்கப்புறம் வர மாட்டாங்க அதிகமாக.
திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பழனிமாணிக்கம் எம்பி அவர்கள் இதுவரையில் எங்கள் பகுதிக்கு நன்றி சொல்லக்கூட வரல.
இதுவரையிலும் இருந்தது பழனிமாணிக்கம் எம்பிஆர். அவங்க ஒன்றும் சொல்றது மாதிரி ஒன்றும் செய்யல.
பிஜேபியோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு வந்து மக்களுக்கு மேல செல்வாக்கு அதிகமா வர வர அதிகரிச்சுட்டே இருக்கு.
பிரதமர் வந்து மோடி தான் அப்படிங்கிறதுக்கு எந்த மாற்றமும் இல்லை, அவர் தான்.
இப்போ 5 பீரியட்ல இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அமைச்சரையும் சேர்த்து. பெரிய லெவல்ல தஞ்சாவூருக்கு ஒன்றும் பண்ணதா தெரியல.
இந்த 2000 ரூபா பணம்லாம் நேரடியாக பேங்க்ல வந்து ஏறினதுனால யாரோட இடைத்தரகர்கள் இல்லாம கரெக்டா போய் சேர்ந்துச்சு.
நான் மட்டும் இல்ல, சின்ன குழந்தை கேட்டா கூட 3வது முறை அல்ல 4வது முறை 5வது முறையும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான்.
ஐயா, இன்னும் கொஞ்ச நாள்ல தேர்தல் வரப்போகுது. இந்த வாட்டி உங்களோட ஓட்டு யாருக்கு?
சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு நிரந்தர வருமானம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்பதான் நம்ம மோடி ஐயா சாலையோரம் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் கடன் தர்றாருன்னு கேள்விப்பட்டேன். இப்ப நான் வாழ்ற வாழ்க்கை மோடி ஐயா கொடுத்த கேரண்டி. இந்த தேர்தலில் மோடி ஐயா தான் ஜெயிப்பாரு. இது நான் கொடுக்குற கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
வணக்கம். தஞ்சாவூர் தொகுதியில் வருது.
தஞ்சாவூர்
தஞ்சாவூர் தொகுதி.
தஞ்சாவூர் தெற்கு மாவட்டம்.
தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியிலேருந்து பேசுறோம்.
தஞ்சாவூர் பாராளுமன்ற தொகுதி.
இது தஞ்சை பாராளுமன்ற தொகுதி.
தஞ்சாவூர் தெற்கு மாவட்டம்.
இங்க உள்ள எம்பி என்ன செஞ்சிருக்காங்க?
இது வரைக்கும் எந்த இதுவும் செய்யலை. எம்பி பல தடவை எம்பியாக இருக்கார் பழனிமாணிக்கம். அடுத்த இடையில பரசுராமன் ஒருத்தர் எம்பியாக வந்தார். அவரும் இந்த தொகுதி ஒன்றும் செய்யலை. இப்போ புதுசாக மாற்றம் போது பிஜேபியோட ஆதரவு நாங்கள் இது பண்ணுறோம். அவங்க கலந்து பேசுகிறேன். நாஞ்சிக்கோட்டை கிராமம் பெரிய பஞ்சாயத்து, ஒரு 35,000 40,000 ஓட்டு உள்ள பஞ்சாயத்து. இந்த பஞ்சாயத்துக்கு வந்து எம்பி வர எம்பி ஆதரவு கொடுத்து நாங்கள் ஜெயிக்க வைக்கிறோம். நல்லபடியாக பண்ணணும், அது என்னோட கோரிக்கை. எந்த கோரிக்கையும் நல்லா பண்ணி கொடுக்கணும், மத்திய கவர்மெண்ட் பண்ணி கொடுக்கணும். அந்த கோரிக்கை எங்களோட கோரிக்கை.
தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதி 10 ஆண்டு காலம் திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் எதுவுமே செய்யாத காரணத்தினால நாங்கள் தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதி மக்கள் அனைவரும் தாமரைக்கு வாக்களிக்கலாம் என்று உறுதி செய்திருக்கிறோம். அதே போல் நமது மோடிஜி அவர்கள் பல சாதனைகளை செய்திருக்கிறார். அந்த சாதனைகள் எல்லாம் நாங்கள் நினைவில் கொண்டு மீண்டும் நம்முடைய தாமரை மலர செய்ய வேண்டும் என்று நாங்கள் உறுதி செய்து இருக்கிறோம்.
இது வரைக்கும் எது பண்ணலைன்னு தெரியுது.
இப்ப இந்த முறை வந்து வாக்கு யாருக்கு அளிக்கலாம்னு நீங்க இருக்கீங்க?
நாங்கள் வந்து பிஜேபிக்கு கொடுக்கலாம் தான்.
என்ன காரணம்?
மகளிர்கள் எல்லாமே சேர்ந்து பிஜேபி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்கு.
என்ன காரணம் பிஜேபியை தேர்ந்தெடுத்ததுக்கு?
ஏன்னா 2 கட்சிகளும் மாறி மாறி பறித்து ரொம்ப மக்கள் வந்து ஊர் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கு. சரி, ஒரு சேஞ்ச் எல்லாரும் யோசிப்பாங்கல்ல, அந்த சேஞ்ச் எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுனால தான் அந்த சேஞ்ச் கண்டிப்பாக வந்துடணும். அதனால தான் எல்லாருமே சேர்ந்து பிஜேபிக்கே கொடுத்துருவோம், பிஜேபி வரட்டும் அப்படின்னு யோசிக்கிறேன்.
தஞ்சாவூர் நாடாளுமன்றத்துக்கு 6 முறை எம்பியா இருந்தவர் திமுகவை சேர்ந்த பழனிமாணிக்கம். வெற்றி பெறுவது ரொம்ப கடினம். ஏன்னா தஞ்சை மக்களுக்கு ஒன்றுமே செய்யலை. ஏற்கனவே இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் வந்து 10 ஆண்டு காலம் நிதியமைச்சராக இருந்தவர். தஞ்சை தொகுதிக்கு ஒரு சிறப்பான திட்டம்னு ஒன்றுமே கொண்டு வரல. தஞ்சையில் இருந்த முக்கியமான இடங்களை அவரோட பேரில் வாங்கி போட்டுட்டது தான் அவர் செஞ்ச மிகப்பெரிய சாதனை.
எம்பி எதுவும் பண்ணதில்லை இன்ன வரைக்கும். நாங்கள் எம்பி பார்த்ததே கிடையாது இது வரைக்கும்.
இப்ப இதுக்கப்புறம் யாரை வந்து நீங்க தேர்ந்தெடுக்கலான்ட்டு ஒரு யோசனையில இருக்கு?
பிஜேபி தான்.
என்ன காரணம் பிஜேபி?
ஏன்னா யங்ஸ்டார் அண்ணாமலை ஜி இருக்காங்க, யங்ஸ்டார். ரெண்டாவது பொதுமக்களுக்கு நல்லா நிறையா செய்கிறாங்க. அதனால எல்லாருமா சேர்ந்து நாங்கள் மகளிர் எல்லாருமா சேர்ந்து பிஜேபி ஓட்டு போடலாம் தீர்மானம் பண்ணோம்.
இந்த தொகுதியோட பழைய எம்பி வந்து எஸ்.எஸ். பழனிமாணிக்கம் அவர்கள். அவங்க எலெக்ஷன் அப்போ ஓட்டு கேட்டு கேம்பெயின் பண்ணிட்டு வருவாங்களே ஒழிஞ்சு அதுக்கப்புறம் வர மாட்டாங்க அதிகமாக. ஸோ அதனால இந்த தடவை அண்ணன் கருப்பு முருகானந்தத்துக்கு இந்த ஏரியாவில் கொஞ்சம் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அண்ணனுக்கு தான் நாங்கள்லாம் இது பண்ணலாம்னு இருக்கோம். பிஜேபிக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமே, திமுகவுக்கும் அதிமுக கொடுத்து கொடுத்து என்ன ஒன்றுமே பண்ணல அவங்க. அதனால இந்த தடவை அண்ணன் கருப்பு முருகானந்தத்துக்கு வாய்ப்பு கொடுத்து பிஜேபிக்கு வாக்களிக்கலாம்னு.
இது வரைக்கும் நாஞ்சிக்கோட்டையில் எங்கள் பகுதியை சார்ந்த தஞ்சை பாராளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பழனிமாணிக்கம் எம்பி அவர்கள் இதுவரையில் எங்கள் பகுதிக்கு நன்றி சொல்லக்கூட வரல. வாக்காளர்களுக்கு நன்றி சொல்லக்கூட வராமல் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நபரும் ஒன்றிய செயலாளரோ அன்றைக்கு வாக்கு கேட்க வந்தவர்கள் எல்லாம் எங்களுக்கு நன்றி சொல்ல தவறிவிட்டார்கள். அந்த வேதனையில் மக்கள் இருக்கும் இந்த நிலையில் நாங்கள் ஊஞ்ச நாஞ்சிக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் 45,000 வாக்காளர், நாஞ்சிக்கோட்டை ஊராட்சியில் 45,000 வாக்காளர், 9 கிராமங்கள், 63 நகர்நல அமைப்புகள் அடங்கிய ஊராட்சி நாஞ்சிக்கோட்டை ஊராட்சி. இதை உள்ளடக்கிய தஞ்சை பாராளுமன்ற தொகுதியில் வாக்கை பெற்று வெற்றி பெற்றுவிட்டு அதன் நன்றி இல்லாமல் சென்ற அண்ணன் பழனிமாணிக்கம் போன்றவர்கள் இல்லாமல் இன்றைக்கு மத்திய அரசியல் நரேந்திர மோடி அவர்களும் அவர்கள் இந்த தேர்தலை பயன்படுத்தி கொண்டு மக்கள் விரோத சக்தியை துரத்தி அழிப்பதற்காக நாங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து இன்றைக்கு எல்லா பகுதியிலும் சென்று கொண்டிருக்கின்றோம். எங்கள் பகுதி ஊராட்சி மன்ற தலைவர் நாஞ்சி கிவார் சத்யராஜ் அவர்கள் தலைமையில் இன்றைக்கு வாக்கு கேட்டு எங்களுடைய வேட்பாளர் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு வாக்கு கேட்டு ஒவ்வொரு இல்லமாக சென்று கொண்டிருக்கின்றோம். மக்கள் முக மலர்ச்சியுடன் எங்களை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை வெயிலிலும் எங்கள் வேட்பாளரை நிச்சயமாக 100% கருப்பு முருகானந்தம் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பதில் மத்தியில் பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் நிச்சயமாக வருவார்கள்.
இந்த வாட்டி யாரு வெற்றி பெறுவான்னு நினைக்கிறீங்க? மத்தியில பிரதமரா யாரு வருவா?
எங்கள் பகுதியில் பல்வேறு வீடுகளை வழங்கி ஏழை மக்கள் குடிசையை எல்லாம் மாற்றி இன்றைக்கு வீடுகளாக மாற்றி கொடுத்த நன்றி கடனுக்காக அவருக்கு வாக்களிப்பார்கள். நிச்சயமாக நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக இங்கு பிரதமராக வருவார் என்று கூறிக்கொள்கிறோம். ரவிவர்மன், நன்றி, வணக்கம்.
இதுவரையிலும் இருந்தது பழனிமாணிக்கம் எம்பியாக இருந்தார்.
அவங்க என்னென்ன செஞ்சிருக்காங்க?
அவங்க ஒன்றும் சொல்கிறது மாதிரி ஒன்றும் செய்யலை.
இப்ப மீண்டும் வந்து அவங்கள இல்லாம வேற ஒரு நபரை வந்து திமுக நிப்பாட்டுறாங்க.
வேற ஒருத்தருக்கு கொடுத்துருக்காங்க, திமுக கொடுத்துருக்காங்க.
அவங்களுக்கு எந்த அளவுக்கு வாக்கு வந்து வித்தியாசம் வரும்? எப்படி வெற்றி பெறுவாரா?
வாக்கு வந்தாலும் கூட அவர்கள் வந்து மத்திய அரசோட இணங்கி செயல்படாததுனால இந்த தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டுக்கு வந்து செய்கிறத அவங்க வந்து அவங்களுக்கு பலன் பெற முடியலை தமிழ்நாட்டு மக்கள். அதனால் இப்போ பிஜேபியோட கூட்டணியில் நிற்கிற முருகானந்தம், கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு நாங்கள்லாம் வாக்களித்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
என்ன காரணம் பிஜேபி நீங்க வாக்களிக்கணும்?
என்ன காரணம்னாக்கா, ஒட்டுமொத்த 40 எம்பிக்களையும் பார்க்கையில் நாங்கள் பாரிவேந்தர் வந்து அவர் சொந்த தொகுதி, அது பெரம்பலூர் தொகுதியில் நின்று முந்தைய முறை வென்றார். இப்போ அவர் வந்து அவர் நிதியை வந்து, அதாவது அரசாங்க நிதியை வந்து கரெக்டாக செலவு பண்ணியிருக்காரு. அதை இல்லாமல் அவரோட சொந்த பணத்தை வச்சு 1300 மாணவர்களுக்கு இலவசமாக முழுவதுமாக கல்வி கற்றுத்தர்றாரு. அப்படிங்க அவரெல்லாம் இந்த கூட்டணியில் இருக்காருங்கிறதுனால நாங்களும் அவருக்கு வந்து முருகானந்தத்துக்கு பிஜேபிக்கு சப்போர்ட்டாக வாக்களிக்கலாம்னு நினைக்கிறோம்.
இந்த தொகுதிக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு மாநில தலைவர் பிஜேபியோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு வந்து மக்களுக்கு மேலே செல்வாக்கு அதிகமாக வர வர அதிகரிச்சுட்டே இருக்கு. அப்படி பார்த்தா தஞ்சாவூர்ல பிஜேபி சார்பாக நிற்கிற வேட்பாளர் அதிகப்படியான செல்வாக்கை மக்கள்கிட்ட பெற்றுட்டு இருக்காரு.
இப்போ 5 பீரியடில் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அமைச்சரையும் சேர்த்து. பெரிய லெவலில் தஞ்சாவூருக்கு ஒன்றும் பண்ணதா தெரியலை, சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை இப்போதைக்கு இருக்கிறதுல. இப்போ பிஜேபியில் வந்து ஆனால் கருப்பு முருகானந்தம் வந்து நிற்கிறாங்க. இது மத்தியில் அவங்க தான் இப்போ ஆட்சிக்கு வர போகிறாங்கன்னு எல்லாம் சொல்கிறாங்க. அதனால மத்தியில் இருக்கிறவங்களோட டைஅப்பில் இருக்கவங்க ஜெயிச்சா இங்கே தமிழ்நாட்டுக்கும் கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லாமே பண்ணிக்கலாம்.
இப்ப மத்தியிலன்னு சொல்றீங்க, மத்தியில அவங்களுடைய ஆட்சி நல்லா இருந்ததா?
அதனால அவங்க ஆட்சி நல்லா இருந்தா தானே 2 வாட்டி பிரதமர் ஆகிட்டாங்க. இப்போ இந்த வாட்டி மூணாவது வாட்டியும் கண்டிப்பாக ஆயிடுவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
சரி,
ஆனால் அவங்களுக்கு ஆப்போனண்ட்டில் ஒன்றும் இருக்கிற கட்சியெலாம் ஒன்றும் பெருசாக சரியில்லை. அப்படிங்கும்போது இவங்க ஓரளவு செஞ்சிருக்க வச்சு தானே அவங்க 2 வாட்டியே வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டாங்க. அதனால மூணாவது வாட்டியும் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது.
அப்ப மத்தியில வந்து கண்டிப்பா பிரதமர் மோடி வருவார்னு எதிர்பார்க்கிறீங்க.
அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. பிரதமர் வந்து மோடி தான் அப்படிங்கிறதுக்கு எந்த மாற்றமும் இல்லை, அவர் தான். அதில் ஒன்றும்
இந்த கடந்த 10 ஆண்டு ஆட்சி, அவருடைய ஆட்சி எப்படி இருந்தது?
ஆட்சி நல்லாவே இருந்துச்சு, நல்லாவே இருந்துச்சு மக்களுக்கு. அதாவது விவசாயிகளுக்கு இந்த 2000 ரூபா பணம்லாம் நேரடியாக பேங்க்கில் வந்து ஏறினதுனால யாரோட இடைத்தரகர்கள் இல்லாமல் கரெக்டாக போய் சேர்ந்துச்சு.
ஓகே. இப்ப தமிழக அரசு மகளிருக்கும் 1000 ரூபா கொடுக்குறாங்களே,
ஆமாம், அது வந்து எல்லாருக்கும் கொடுக்கலையே, எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு வாக்குறுதி கொடுத்துட்டு இன்றைக்கு வந்து இவங்களுக்கு கிடையாது அவங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லி அதே ஒரு பெரிய டிராபேக் ஆயிடுச்சு அவங்களுக்கு. திமுகவை பொறுத்தளவில்
அப்ப வந்து திமுக சொன்ன வாக்குறுதி எதுவும் நிறைவேற்றலங்கிறீங்களா?
நிறைவேற்றிருக்காங்க, பட் முழுமையாக நிறைவேற்றலை.
அப்ப வந்து பாரதிய ஜனதா கட்சி
பாரதிய ஜனதா கட்சி சொல்லதை கரெக்டாக செஞ்சுருக்காங்க.
செஞ்சிருக்காங்க. அப்ப மீண்டும் அவங்க ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும்.
ஆமாம், ஆட்சிக்கு அவங்க தான் வருவாங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
என்ன காரணம் பிஜேபி மேல ஒரு பற்று?
தேசம், இந்திய தேசம், தேசத்தை காக்கணும், ஊழலுக்கு எதிராக இருக்காங்க. அவங்க மக்களுக்கு தேவையான நல்ல திட்டங்களை சரியான முறையில் கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆனா பிற கட்சிகள் சார்ந்தவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க ஒரு மதவாதி கட்சியை உருவாக்குறாங்க, மதத்தை வச்சு அரசியல் பண்றாங்கன்னு சொல்றாங்களே.
மதத்தை வச்சு அரசியல் பண்ணுறதே முதல்ல வந்து இந்த திராவிட கழகங்கள் தான். இந்த மக்களை மதத்தாலும் ஜாதியாலும் பிரிச்சதே இந்த திராவிட கட்சிகள் தான். ஒன்றா இருந்த இடத்த வந்து நீ அந்த இவன் இவன் இந்த இவன் சொல்லி சண்டையை மூட்டி விட்டு அவங்க தமிழ் மொழி அல்லாதவரை ஒரு இடத்துல ஜெயிக்க வச்சு ஒரு சூழ்ச்சியை செஞ்சது இந்த திராவிட கட்சிகள் தான். பிஜேபி மதவாத கட்சி கிடையாது. அனைத்து கட்சிகளுக்கும் அனைத்து மதங்களுக்கும் பொதுவான கட்சி தான் பிஜேபி.
ஏன் காங்கிரஸுக்கு இந்த தடவை வாய்ப்பு கொடுத்தா என்ன ஆகும்?
அது நான் மட்டும் முடிவு பண்ண முடியாதுல்லண்ணே. அது இப்போ நீங்கள் கேட்குறது உண்மைதான். இவங்கள்ட்ட இருக்கிற ஒரு ஆளுமை மாதிரி அவங்கள்ட்ட இல்லைல்ல. அவங்க ஒரு பிரதமர் கேண்டிடேட்டே அவங்க என்னதான் இவங்கன்னு சொல்கிற அளவுக்கு அவங்களால பண்ண முடியலல்ல. இப்போ நான் யார் போய் கேட்டாலும் அவங்க நீங்கள் எல்லாம் இருந்துக்கிறீங்களா இருந்துக்குங்கன்னு தானே சொல்கிறாங்க. இவங்க தான் பிரதமர் கேண்டிடேட்டுன்னு சொல்லி கேன்வாஸ் பண்ணுறாங்களா, அதே அவங்க பண்ண மாட்டேறாங்கல்ல. அதனால இவங்க வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது.
ஓகே, இப்போ இவங்க ஜெயிச்சு வந்தா தமிழகத்துல ஒரு நல்ல மாற்றம் வரும்னு எதிர்பார்க்கிறேன்.
ஆமாம், அங்கே மத்தியில் வந்து அவங்க பிஜேபி ஆட்சி இருக்குன்னா அந்த பிஜேபி டைப்பில் அங்கே யார் ஜெயிக்கிறாங்களோ அப்போ அவங்களுக்கு அவங்க செய்ய தானே செய்வாங்க. இப்போ வளர்ச்சி ஆகணும்னா ஒரு பக்கம் மட்டும் இருந்து வளர்ச்சி ஆகணும்னா ரெண்டு சப்போர்ட் இருந்தால் தானே பண்ண முடியும். ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சப்போர்ட் பண்ணணும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சப்போர்ட் பண்ணணும். இப்போ ரெண்டுமே சேர்ந்தால் மட்டும்தான் ப்ளஸ் ஆகும். அப்படிங்கும்போது அதோட நிறைகள் வந்து நிறையா இருக்கும்.
ஆனா இப்போ நீங்க சொல்றீங்க, ஆனா கனிமொழி அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபி கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளோ இல்லை யாருமே வந்து ஒரு டெபாசிட் கூட வாங்க முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க.
இது அவங்க பேசுகிற அரசியல் வாக்குறுதி இருக்கலாம். இப்போ நான் கூட தான் அவங்க டெபாசிட் வாங்க முடியாதுன்னு சொல்லலாம். அதுக்காண்டி அவங்க வாங்காமல் போயிடுவாங்களா? இல்லை இவங்க சொல்கிறாங்கன்னு பிஜேபி தான் ஆட்சிக்கு வராமல் போயிடுமா? அது சொல்லலாம். அரசியலில் இருக்கிறவங்க அவங்களோட கட்சி தொண்டர்களை வந்து ஊக்குவிப்பதுக்கு எல்லாம் பேசி தான் ஆகணும். அதுக்கு இதுக்கு என்ன இருக்குது, சொல்லிக்கலாம். யார் வேணாலும். இப்போ நீங்களே எதை வேணாலும் என்கிட்ட கேட்கலாம், நானும் சொல்லலாம். நடப்பு என்னமோ அதுதானே.
அப்ப இந்த முறை வந்து மூணாவது முறையா மத்தியில வந்து பிரதமர் நரேந்திர மோடி வருவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் மட்டும் இல்லை, சின்ன குழந்தைய கேட்டால் கூட மூணாவது முறையல்ல நாலாவது முறை ஐந்தாவது முறையும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் பிரதமராக வருவார்.
ஏன் இந்த முறை காங்கிரஸுக்கு வாய்ப்பு அளித்தால் எப்படி இருக்கும்?
திருப்பியும் இந்தியா வந்து ஒரு 100 வருஷத்துக்கு பின்னோக்கி போயிடும்.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.